இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பெர்ன் நகரத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக பேரணி. உக்ரைனில் நீதியுடன் கூடிய அமைதி நிலவ வேண்டும் என்று கோரிக்கை. ஹோட்டல் பால்கனியில் துப்பாக்கிச் சூடு. பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக போலீசார் தீவிர நடவடிக்கை. ஹுனன்பெர்க் நகரில் உள்ள டெர்ஸ்பாக் படகு தளத்தில் திருட்டு சம்பவம். 10 படகுகளின் மோட்டார்கள் கொள்ளையடிப்பு. லுகர்பாத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் பயங்கர தீ விபத்து. விபத்தால் 9 பேர் பாதிப்பு. சுவிட்சர்லாந்தில் மார்ச் மாதத்திலிருந்து சில முக்கியமான மாற்றங்கள் நடைமுறைக்கு வரும் என தெரிவிப்பு. அரோ கண்டோனல் போலீசார் வரி மீளளிப்பு மோசடிகள் தொடர்பில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். பெர்ன் நகரத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக திரண்டனர். இந்த பேரணியில் கலந்து கொண்டவர்கள் உக்ரைனில் நீதியுடன் கூடிய அமைதி நிலவ வேண்டும் என்றும் உக்ரைனுக்கு நிதி உதவி அதிகரிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். அத்துடன் ஐரோப்பிய ஒன்றிய தடையாணைகளை பின்பற்று மற்றும் இப்போதே உக்ரைனை ஆதரியுங்கள் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் பேரணியில் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வில் பல முக்கிய பேச்சாளர்கள் கலந்து கொண்டனர். அதில் சுவிட்சர்லாந்தில் உள்ள உக்ரைனிய தூதர் இரைனா வெனடிக்டோவா மற்றும் ரஷ்ய படையினரால் கைப்பற்றப்பட்ட மரியுபோல் நகரின் முன்னாள் மேயர் வாடிம் போய்செங்கோ ஆகியோர் அடங்குவர். மேலும் சுவிட்சர்லாந்திற்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதர் பெட்ரோஸ் மவ்ரோமிச்சாலிஸ் மற்றும் பல சுவிஸ் அரசியல்வாதிகளும் பேரணியில் உரையாற்றினர். இந்த பேரணிக்கு முன்பு முன்ஸ்டர் பிளாட்ஸிலிருந்து நகரம் வழியாக ஓர் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் பெர்ன் நகர சபை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தை சுவிட்சர்லாந்தில் உள்ள உக்ரேனிய சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கான்ஸ்டான்ஸ் நகரில் 35 வயதான ஒருவரால் பாரிய போலீஸ் நடவடிக்கை ஏற்படுத்தப்பட்டது. ஹோட்டல் பால்கனியிலிருந்து கூச்சலிட்ட அவர் வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இதனால் பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்தனர். இதையடுத்து அந்த பகுதியை போலீசார் முற்றுகையிட்டனர். இந்த சம்பவம் சுவிஸ் எல்லைக்கு அருகில் உள்ள பாரடீஸ் மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் ஃபிர்ஸ்டன்குட்வேகில் நடந்ததாக சூட் குரியர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த நபர் தனது ஹோட்டல் அறையிலும் மிகுந்த இடையூறை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. சம்பவத்தை கவனித்த அண்டை வீட்டுக்காரர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து அவசர சேவைகள் கட்டிடத்தைச் சுற்றி ஒரு பெரிய பகுதியை மூடிவிட்டனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக கான்ஸ்டான்ஸ் மாவட்ட நீதிமன்றம் அரசாங்க வழக்கறிஞரின் கோரிக்கையின் பேரில் ஒரு தேடுதல் ஆணையை பிறப்பித்தது. இதையடுத்து சிறப்பு கமாண்டோ பிரிவு சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டது. ஆனால் பிரிவு தலையிடுவதற்குள் 35 வயது நபர் தானாக முன்வந்து ஹோட்டல் அறையிலிருந்து வெளியே வந்ததால் அவர் கைது செய்யப்பட்டார். தற்போது சம்பவத்தின் பின்னணி குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹுனென்பர்க் நகரில் உள்ள டெர்ஸ்பாக் படகு தளத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் மோட்டார் பொருத்தப்பட்ட ஒரு படகு மற்றும் 10 படகின் வெளிப்புற மோட்டார்களை திருடிச் சென்றனர். இந்த சம்பவம் படகு உரிமையாளர்களை அதிர்ச்சியடையச் செய்துள்ளது. ஒரு படகு உரிமையாளர் தனது படகின் வெளிப்புற மோட்டார் திருடப்பட்டதை கவனித்து சூக் காவல்துறையில் புகார் செய்தார். காவல்துறையினர் சம்பவ இடத்தை ஆய்வு செய்தபோது மேலும் 9 படகுகளின் மோட்டார்களும் திருடப்பட்டிருந்ததை கண்டுபிடித்தனர். இதனுடன் ஒரு மோட்டார் பொருத்தப்பட்ட படகும் காணாமல் போனது. போலீசாரின் தகவலின்படி குற்றவாளிகள் ஒரு வாகனத்தில் படகு துறைமுகத்திற்கு வந்து பாதுகாப்பாக இருந்த உலோக நுழைவாயிலை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். இந்த திருட்டு காரணமாக ஏற்பட்ட சேதத்தின் அளவு இன்னும் மதிப்பீடு செய்யப்படவில்லை. ஆனால் அது பெருமளவாக இருக்கக்கூடும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். போலீசார் தற்போது சம்பவத்திற்கான சாட்சிகளை தேடி வருவதோடு மற்றும் குற்றவாளிகளை கண்டறிவதற்கான விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். லுக்கர்பாத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் திங்கள்கிழமை காலை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் 17 பேர் வெளியேற்றப்பட வேண்டிய நிலை உருவானது. இந்த விபத்தில் 9 பேர் புகையை சுவாசித்ததால் பாதிக்கப்பட்டனர். அதிகாலை 3 மணியளவில் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டுவரும் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். மேலும் அதிகாலை 5 மணியளவில் தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டது. புகை சுவாசித்த 9 பேரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களில் ஒருவருக்கு காலில் காயம் ஏற்பட்டது. அத்துடன் இந்த தீ விபத்து ஹோட்டலுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. தற்போது சம்பவம் குறித்து அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மார்ச் மாதத்திலிருந்து சில முக்கியமான மாற்றங்கள் நடைமுறையில் வரும். போக்குவரத்து துறையில் முக்கியமான முன்னேற்றமாக தானியங்கி வாகனங்களை சில கட்டுப்பாடுகளுடன் இயக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மார்ச் 1 முதல் சில அங்கீகரிக்கப்பட்ட பாதைகளில் ஓட்டுநர் இல்லாத கார்கள் இயக்கப்படும். கூடுதலாக சில குறிப்பிட்ட பார்க்கிங் பகுதிகளில் தானியங்கி வாகனங்கள் தாங்களாகவே நிற்கலாம். இது தானியங்கி வாகனங்களுக்காக முன்னேற்றமான ஒரு நடைமுறையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மின்சார கட்டணங்களிலும் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான மின் கட்டண செலவை குறைக்க பெடரல் கவுன்சில் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் மூலம் ஆண்டுக்கு மொத்த மின்சார பயனர்களின் மின்சார செலவு 124 மில்லியன் பிராங்குகள் குறைக்கப்படும். மார்ச் 1 முதல் புதிய கட்டண விதிகள் அமலாகும். மேலும் சுற்றுச்சூழல், போக்குவரத்து, எரிசக்தி மற்றும் தகவல் தொடர்புத்துறை ஒவ்வொரு ஆண்டும் இந்த விதிகளை சரிசெய்து நிர்ணயிக்கும். இந்நிலையில் ஏப்ரல் 2 முதல் பிரித்தானியாவுக்கு பயணம் செய்ய விரும்பும் பயணிகள் மின்னணு பயண அங்கீகாரம், அதாவது எலக்ட்ரானிக் டிராவல்ஸ் ஆத்தரைசேஷன் பெற வேண்டும். இந்த புதிய நடைமுறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மார்ச் 5 முதல் மின்னணு பயண அங்கீகாரத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இது 11.20 பிராங்குகள் செலவில் 2 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். விண்ணப்பிக்க விரும்புவோர் UKETA செயலியை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம்.
இந்த மாற்றங்கள் சாலை பாதுகாப்பு, மின்சார செலவு மற்றும் சர்வதேச பயண அனுமதி ஆகியவற்றில் புதிய கட்டமைப்புகளை உருவாக்கும். பொதுமக்கள் மற்றும் பயணிகள் இந்த மாற்றங்களை கருத்தில் கொண்டு தேவையான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் மோசடி செய்பவர்கள் வரி மீளளிப்பு, அதாவது டாக்ஸ் ரீஃபண்ட் பற்றிய தவறான தகவல்களை வழங்கி மக்களை ஏமாற்ற முயற்சிக்கின்றனர். அவர்கள் உங்கள் வரித்தொகை திரும்ப வழங்கப்படும் என கூறி ஃபிஷிங் மின்னஞ்சல்களை அனுப்புகிறார்கள். இந்த மின்னஞ்சல்களில் உங்கள் கிரெடிட் கார்டு விவரங்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் உண்மையில் உங்கள் பணத்தை திரும்பப் பெறுவதற்கு பதிலாக உங்கள் கணக்கில் இருந்து பணம் திருடப்பட வாய்ப்பு உள்ளது. எனவே இதுபோன்ற மின்னஞ்சல்களை கவனமாக பரிசோதிக்கவும், உங்கள் தனிப்பட்ட மற்றும் வங்கிக் கணக்கு தகவல்களை யாருடனும் பகிராமல் இருக்கவும் போலீசார் எச்சரிக்கின்றனர். வரி சம்பந்தமான ஃபிஷிங் முயற்சிகளை தவிர்க்க அதிகாரப்பூர்வ வரித்துறையின் இணையதளங்களை மட்டுமே பயன்படுத்துங்கள் என்றும், சந்தேகத்திற்கிடமான மின்னஞ்சல்கள் வந்தால் அதை திறக்காமல் நீக்கிவிடுவது மிகச் சிறந்தது என்றும் போலீசார் சிறப்பு காணொளி மூலம் தெரிவித்துள்ளனர்.
Excuse me? Wir haben 2025. Das heisst aber nicht, dass Betrüger aufgehört haben, zu probieren, euch mit fiesen Maschen das Geld aus dem Hosensack zu ziehen. In der neuesten Art und Weise kommst du ein Mail über, dass du noch Steuergelder zurückbekommst. Klingt eigentlich super, oder? Was dann aber folgt, ist eigentlich der Standard. Sie wollen nämlich deine Kreditkarteninformationen, weil irgendwoher müssen sie dir ja das Geld auch zurücküberweisen. Bitte gang aber ganz bestimmt nicht auf das ein, weil anstatt dass du Geld zurückbekommst, hast du noch ein Loch in deiner Abrechnung. Darum leset doch die Nachrichten, die ihr bekommt, ganz genau durch. Sind die nämlich von Anfang an schon schief geschrieben und sehen komisch aus, dann löschen sie und blockieren den Absender. Falls ihr gleich noch Zweifel haben, dann läutet doch einfach am Steueramt an von eurer Gemeinde. Die geben euch dann Bescheid, ob ihr wirklich noch Geld zurückbekommt oder nicht. Weil
நீங்கள் இதுவரை கேட்டது பொனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள பொனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், பொனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.